Hi friends, welcome back to our channel TNPSC for Success. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா fundamental duties, அதாவது அடிப்படை கடமைகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எக்ஸாமில் வந்துட்டு இதில் கேள்விகள் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா, பிரிவு அவங்க கொடுத்துட்டு அந்த பிரிவு வந்து எதுக்காக உருவாக்குனாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு அது வந்து சப்போஸ் இப்போ அதனுடைய என்ன யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்டு அதனுடைய உறுப்பு என்ன, அதனுடைய பிரிவு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ரெண்டுமே எவ்வளோ சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது வந்துட்டு 1976 தான் வந்து 42வது சட்டப்பிரிவை பயன்படுத்தி உருவாக்கியிருக்காங்க. அதாவது அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது வந்து ஒன்று உருவாக்கும் பொழுது இந்த அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறது அதில் இல்லை. 1976 தான் 42வது சட்டப்பிரிவை பயன்படுத்தி இந்த அடிப்படை கடமைகளை வந்துட்டு உருவாக்கியிருக்காங்க. அதில் வந்துட்டு என்ன பிரிவு அப்படின்னா 51வது பிரிவில் மொத்தமாக வந்துட்டு, அதாவது 51 இது ஏல ஸ்டார்ட் பண்ணி கே வரைக்கும் இருக்குது. வந்து எந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு 51A, இது வந்துட்டு ஸ்மால் ஏ அதனுடைய உருபு. இது வந்து நம்ம எதுக்கு அப்படின்னா தேசிய கொடி, தேசிய கீதத்தை மதித்தல். இதை வந்து நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னா ஆந்தம், நேஷ்னல் ஆந்தம் சொல்லுவோம்ல, தேசிய கீதம். ஸோ ஆந்தம்ன்றத கீவேர்டை ஞாபகம் வச்சு தேசிய கொடி, தேசிய கீதத்தினை மதித்தல் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 51 ஏ பி, பினா வந்து பிரேவ் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. விடுதலைக்கு தூண்டுகோலாக அமைந்த உயர்ந்த நோக்கங்களாய் போற்றவும். அதாவது விடுதலை அப்படின்னா கொஞ்சம் தைரியமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து விடுதலைக்கு போராடினவங்க அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு, பீனா பிரேவ் அதை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டு விடுதலைக்கு தூண்டுகோலாக அமைந்த உயர்ந்த நோக்கங்களை போற்றவும் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 51 7 சி, சீனா வந்து கனெக்ட், தேசத்தின் ஒற்றுமை இறையாண்மையை பாதுகாத்தல். ஒற்றுமை இது வந்து என்னென்னா கனெக்ட், அதாவது நம்ம எல்லாம் ஒரு கனெக்டோடு இருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம தேசத்தோட ஒற்றுமையும் நம்மளுடைய நாட்டினுடைய இறையாண்மையும் பாதுகாக்க முடியும். ஸோ அதனால 51C அப்படின்னா வந்துட்டு கனெக்ட், ஒற்றுமை அப்படிங்கிறத வந்துட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 51 7 டி, டியில் வந்துட்டு டிபெண்ட்னா என்ன அப்படின்னா வந்துட்டு பாதுகாக்கிறது அப்படிங்கிற மாதிரி. என்ன பாதுகாக்கணும் அப்படின்னா தேசியத்தை காக்க, தேவைப்படும் பொழுது தேசியத்தை காக்க சேவை செய்ய வேண்டும். அதே மாதிரி 51 7 இ, சகோதர உணர்வும் நல்லிணக்கமும் வளர்த்தல், பெண்களுக்கு கண்ணியத்தை குறைக்கும் செயலை கைவிடல். ஸோ இது வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஈனா என்கரேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது சகோதர உணர்வும் நல்லிணக்கத்தையும் நம்ம வளர்க்கிறோம், அதே மாதிரி பெண்களுக்கு கண்ணியத்தை குறைக்கும் செயலை கைவிடல். இது வந்துட்டு நம்ம வந்து ஒரு விஷயத்தை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது இது. அதனால நீங்கள் வந்துட்டு என்கரேஜ் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 51 AF, F அது வந்து என்ன அப்படின்னா பண்பாடு மற்றும் பாரம்பரியத்தை போற்றுதல். இதை நீங்கள் எந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்துட்டு ஃபேமிலி, எஃப்னா ஃபேமிலின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு ஃபேமிலி வந்துட்டு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சொல்லிட்டு குடும்ப பாரம்பரியம் அப்படிலாம் நம்ம சொல்லுவோம்ல, இது வந்து எங்கள் குடும்ப பாரம்பரியம், இது எங்கள் குடும்பத்தோட பண்பாடு அப்படிலாம் சொல்லுவோம்ல. ஸோ பண்பாடு பாரம்பரியம் அப்படின்னாலே ஃபேமிலி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. 51 AF இது வந்துட்டு ஃபேமிலி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 51 AG இயற்கை வளங்களை பாதுகாத்தல். ஸோ இயற்கை வளம் அப்படின்னாலே நல்ல பசுமையாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி, அதனால க்ரீன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ ஜீனா இயற்கை வளங்களை பாதுகாத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி 51 AH இது வந்து என்ன அப்படின்னா மனிதாபிமானம், அறிவியல் மனப்பான்மையை வளர்த்து கொள்ளுதல். ஸோ மனிதாபிமானம் அப்படிங்கிறதுனால ஹியூமனிட்டி. ஸோ மனிதாபிமானம்னாலே ஹுமானிட்டி தான். அதை விட ஒரு பெஸ்ட்டு வேர்டு நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஸோ அதனால ஹைச், அது 51 AH அப்படின்னாலே ஹுமானிட்டி அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 51 AI, ஐயில் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட், ஐனா இன்ட்ரெஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. பொது சொத்தை பாதுகாத்தல், வன்முறையை கைவிடல். இது அதாவது பொது சொத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுனாலும் வன்முறையை கைவிடல், அது ரெண்டுத்துக்குமே வந்துட்டு நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும், ஒரு விருப்பம் வேணும். பொது சொத்தை பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு விருப்பம் இருந்தால் தானே நம்ம பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்ட், பொது சொத்தை பாதுகாத்தல் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட், வன்முறையை கைவிடல், இது ரெண்டுத்துக்குமே வந்துட்டு ஐ அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 51 7J இது வந்து தனிமனித சாதனை மற்றும் கூட்டு முயற்சி. ஸோ தனி மனித சாதனை மற்றும் கூட்டு முயற்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தனி மனிதன், அதாவது ஒரு தனியாக இருக்கிற ஒருத்தவங்களோட சாதனையும் கூட்டு முயற்சி, இது ரெண்டுமே இருக்கிறதுனால ஜாயிண்ட் அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜேனா ஜாயிண்ட். ஸோ தனி மனித சாதனை மற்றும் கூட்டு முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 51 AK, கேனா கல்வி ஞாபகம் வச்சுக்கோங்க. கே அப்படிங்கிறது வந்து கல்விக்குண்டானது மட்டும்தான், கல்வி கடமை. ஸோ என்ன கடமை அப்படின்னா 6 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கல்வி வழங்குவது பெற்றோர் மற்றும் காப்பாளரின் கடமை. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது பெற்றோர் மற்றும் காப்பாளருடைய கடமை. என்ன அப்படின்னா 6 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கல்வி வழங்குவது. ஸோ கேனா கல்வி அப்படின்னு சொல்லி, கல்வி கடமை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். இதில் வந்துட்டு அதாவது ஃபண்டமெண்டல் டியூட்டிஸுக்கு எப்படி நம்ம ஷார்ட்கட்டாக நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக ட்ரிக்ஸும் இந்த வீடியோவில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.